Welcome to Tamil Jobs Insider YouTube channel. இந்த வீடியோவில் நாம் இந்து சமய அறநிலையத்துறையிலிருந்து ரிலீஸ் ஆயிருக்க நியூ பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு இளநிலை உதவியாளர் கேட்டகரியில் போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வேரியஸ் டைப்பில் உங்களுக்கு போஸ்டிங்ஸ் இருக்குது. முக்கியமாக உங்களுக்கு தமிழில் நல்லா எழுத படிக்க தெரிஞ்சாலே நீங்கள் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான வேரியஸ் போஸ்டிங்ஸ் இங்கே கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் சேலரி பார்த்தீங்கன்னா பர் மந்த்துக்கு பதினெட்டாயிரத்து ஐநூறுலேருந்து ஐம்பத்தெட்டாயிரத்து அறநூறு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. முக்கியமாக எந்த வித ரிட்டன் எக்ஸாமினேஷன்ஸும் கிடையாது. டேரெக்டாக உங்களுக்கு இன்டர்வியூ வச்சு தான் ரெக்ரூட் பண்ண போகிறாங்க. அப்ளை பண்ணுறதுக்குமே எந்த ஒரு கம்யூனிட்டிக்கும் அப்ளிகேஷன் ஃபீஸோ எக்ஸாமினேஷன் ஃபீஸோ எதுவுமே இல்லை. எல்லாருமே ஃப்ரீயாகவே ஆஃப்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். பர்மனெண்ட்டான தமிழ்நாடு கவர்மெண்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி தான். இந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்க உங்களுக்கு நவம்பர் இருபத்தைந்தாம் தேதி வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்க முப்பத்தெட்டு மாவட்டத்தை சார்ந்த ஆண்கள் பெண்கள் எல்லாருமே எலிஜிபிள். இதோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அண்ட் எலிஜிபிலிட்டி பற்றின டீட்டெயில்ஸ் இப்போ நான் ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் இந்த சேனலுக்குள்ளே முதல் முறையாக விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் சிம்பல் ப்ரெஸ் பண்ணி ஆல்கிற நோட்டிஃபிகேஷன்லாம் செட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் கொடுக்குற எல்லா கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேர்ந்துடும். எந்த ரெக்ரூட்மெண்ட் ரிலேட்டடான apply link and notification link எல்லாமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் பின் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற லைக் தான் எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கான மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த ஜாபுக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். இந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் திருச்சிராப்பள்ளி மாவட்டத்திலேருந்து ஸ்ரீரங்கம் அருள்மிகு அரங்கநாத சுவாமி திருக்கோவிலேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக இந்த வீடியோ ஒரு இண்டிபெண்ட் ரிவ்யூ வீடியோ தான். எஜுகேஷன் பர்பஸ்க்காக தான் போஸ்ட் பண்ணுறோம். இந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்கிறது உங்களுடைய சொந்த விருப்பம் தான், ஓகேங்களா? இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்மே இதே பிடிஎஃப்லேயே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதாவது நோட்டிஃபிகேஷன் அப்ளிகேஷன் எல்லாமே உங்களுக்கு சிங்கிள் பிடிஎஃப்லேயே இருக்கும். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்ம். இதை நீங்கள் கரெக்டாக டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. எங்கே உங்களுடைய என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறது அந்த போஸ்ட்டு நேம், அதே மாதிரி இங்கே வரிசை எண், இதெல்லாமே கரெக்டாக ஃபில் பண்ணிக்கிங்க. இங்கே உங்களுடைய ரீசன்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோகிராஃப் ஒட்டிருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே உங்களுடைய பெயர், உங்களுடைய அப்பா பெயர், உங்களுடைய அம்மா பெயர், உங்களுடைய ஃபுல் அட்ரஸ் வந்து பின்கோடோட இங்கே ரைட் பண்ணிடுங்க. அடுத்து உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர், ஃபோன் நம்பர், அதே மாதிரி மெயில் ஐடி, உங்களுடைய பிறந்த நாள், அதே மாதிரி கல்வி தகுதி, உங்களுடைய தொழில்நுட்ப த கல்வி தகுதி என்ன இருக்கோ அது எல்லாமே, அதாவது டைப்ரைட்டிங், கம்ப்யூட்டர் கோர்ஸ் இந்த மாதிரி ஏதாவது முடிச்சிருக்கீங்கன்னா அதோட டீட்டெயில்ஸ் இங்கே நீங்கள் ஃபில் பண்ணிக்கலாம். அடுத்து உங்களுடைய பள்ளி அல்லது கல்லூரி மாற்றுச் சான்றிதழோட டீட்டெயில்ஸு, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் பற்றின டீட்டெயில்ஸு, கம்யூனிட்டி எதுவோ அதை டிக் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் உங்களுடைய வாட்டர் ஐடி நம்பர், அடுத்து ஆதார் கார்டு நம்பர், உடல் தகுதி சான்று வாங்கணும். அதே மாதிரி நன்னடத்தை சான்று, இது எல்லாமே ரெண்டு சான்றிதழ் வந்து வாங்கி நீங்கள் அட்டாச் பண்ணி சென்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து உங்களுடைய ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் பற்றின டீட்டெயில்ஸ் இங்கே கொடுக்கணும். இதர தகுதிகள் இருந்தால் அதோட டீட்டெயில்ஸ் இங்கே ஃபில் பண்ணுங்கள். இது எல்லாமே முடிச்சுட்டு இங்கே உங்களோட சிக்னேச்சர், இங்கே உங்களுடைய நீங்கள் என்ன டேட்டில் வந்து அப்ளிகேஷன் ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணுறீங்களோ அந்த நாள், இது எல்லாமே வந்து கரெக்டாக ஃபில் பண்ணிவிட்டு இது கூட நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் அட்டாச் பண்ணுறீங்களோ அது எல்லாமே அட்டஸ்டேட்டட் ஜெராக்ஸ் காப்பீஸ் தான் நீங்கள் அட்டாச் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அரசு பதிவிட்ட அதிகாரிக்கிட்ட சான்றப்பம் வாங்கி அந்த ஜெராக்ஸ் காப்பீஸை தான் அப்ளிகேஷனோட சேர்த்து நீங்கள் சென்ட் பண்ணணும். அதே மாதிரி நீங்கள் அப்ளிகேஷன் சென்ட் பண்ணுற கவர் மேலே அந்த ஜாபோட வரிசை எண் மற்றும் என்ன போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்கிறீங்க அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே தெளிவாக குறிப்பிட்டு விண்ணப்பிக்கணும். அப்ளிகேஷனோட எக்ஸ்ட்ராவாக ஒரு போஸ்டல் கவரில் இருபத்தஞ்சி ரூபாய் மதிப்புள்ள போஸ்டல் ஸ்டாம்ப் ஒட்டி அந்த கவரில் உங்களோட செல்ஃப் அட்ரஸ் எழுதி அதையுமே நீங்கள் அப்ளிகேஷனோட சேர்த்து வச்சு தான் அப்ளிகேஷன் வந்து சப்மிட் பண்ணணும். ஒப்புகை அட்டையுடனும் அஞ்சல் உரையுடனும் இணைத்து அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் சென்ட் பண்ண வேண்டிய அட்ரஸ் இதுதான், ஓகேங்களா. இணை ஆணையர் ஸ்லாஸ் செயல் அலுவலர், அருள்மிகு அரங்கநாத சுவாமி திருக்கோயில், ஸ்ரீரங்கம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம் six two triple zero six அப்படிங்கிற அட்ரஸுக்கு நீங்கள் நேர்லேயோ போஸ்ட் மூலமாகவோ விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லாஸ்ட் டேட் நவம்பர் இருபத்தைந்தாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு அப்ளை பண்ண டைம் கொடுத்துருக்காங்க. இதுதான் அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜாப் லொக்கேஷன் எங்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸ்ரீரங்கம் அருள்மிகு அரங்கநாத சுவாமி திருக்கோயிலில் உங்களுக்கு போஸ்டிங்ஸ் இருக்கும். அதோட அந்த கோயிலோட உபக்கோயில்களையும் உங்களுக்கு போஸ்டிங்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்து மதத்தை சார்ந்தவர்கள் இந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்கலாம். ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா பதினெட்டுலேருந்து நாற்பத்தைந்து வயதுக்குள்ளே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்டர்வியூ மூலமாக தான் ரெக்ரூட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத இங்கே தெளிவாக சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா. ஸோ லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா நவம்பர் இருபத்தைந்து ஈவினிங் அஞ்சு மணி வரைக்கும் நீங்கள் இந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிச்சுக்கலாம், ஓகேங்களா. ஃபஸ்ட்டு உங்களுக்கு போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் இளநிலை உதவியாளர் கேட்டகரியில் பத்து வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. சேலரி பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரத்து ஐநூறுலேருந்து ஐம்பத்தெட்டாயிரத்து அறநூறு வரைக்கும் பேசிக் பே மட்டுமே இருக்கும். இது இல்லாமல் எக்கச்சக்கமாக அலவன்சஸ் இருக்கும். அலவன்சஸ்லாம் சேர்த்து ஃபஸ்ட்டு மந்த் சேலரியே பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி ஏழாயிரம் வரைக்கும் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. குவாலிஃபிகேஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் டென்த்து பாஸ் பண்ணியிருக்கணும் அல்லது அதுக்கு ஈக்குவலண்ட்டாக படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டென்த்து ஸ்டாண்டர்டுக்கு மேலே டுவெல்த்து, எனி டிகிரி, டிப்ளமோ, ஐடிஐன்னு சொல்லி நீங்கள் என்ன படிச்சிருந்தாலுமே எலிஜிபிள் தான். அப்ளை பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா கூர்க்கா வந்து ரெண்டு வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. பதினைந்து தொள்ளாயிரத்து ஐம்பதாயிரத்தி நானூறு வரைக்கும் சேலரி இருக்கும். அதே மாதிரி திருவலகுக்கு பார்த்தீங்கன்னா நாலு வேக்கன்சிஸ் இருக்குது. கால்நடை பராமரிப்பாளர் கேட்டகரியும் நான் ரெண்டு வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. சேலரி பார்த்தீங்கன்னா மூணு போஸ்டிங்குமே சேம் சேலரி தான். பதினைந்து தொள்ளாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரத்தி நானூறு வரைக்கும் இருக்கும். அது இல்லாமல் அலவன்சஸ் இருக்கும். அலவன்சஸ்லாம் சேர்த்து இருபத்தி மூணாயிரம் கிட்ட உங்களுக்கு ஃபஸ்ட் மந்த் சேலரியே கிடைக்க வாய்ப்பு இருக்குது. குவாலிஃபிகேஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் மூணு போஸ்ட்டுமே உங்களுக்கு தமிழில் நல்லா எழுத படிக்க தெரிஞ்சாலே நீங்கள் எலிஜிபிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அடுத்து பார்த்திங்கன்னா பெரிய சன்னதி உடல், இதில் பார்த்தீங்கன்னா ஒன் வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பெரிய சன்னதி வீரவண்டியில் ஒன் வேக்கன்சிஸ், பெரிய சன்னதி சேமக்களம் மற்றும் இதர வாத்தியங்களில் ஒன் வேக்கன்சிஸ் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தாயார் சன்னதி வீரவண்டி மற்றும் இதர வாத்தியங்களில் ஒன் வேக்கன்சிஸ். இந்த நாலு போஸ்ட்டுமே சேலரி பதினெட்டாயிரத்து ஐநூறுலேருந்து ஐம்பத்தெட்டாயிரத்து அறநூறு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. அலவன்சஸ் எல்லாம் சேர்த்து ஃபஸ்ட்டு மந்த் சேலரி இருபத்தாயிரத்துக்கு மேலே கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. குவாலிஃபிகேஷன்ஸ் பார்த்திங்கன்னா நாலு போஸ்ட்டுமே தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். அதோட ஏதாவது ஒரு அரசு நிறுவனம் அல்லது யாதொரு சமய நிறுவனம் அல்லது அரசால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்கள், அது அந்த நிறுவனங்கள் நடத்தும் இசை பள்ளியில் அந்தந்த டிபார்ட்மெண்ட் ரிலேட்டடான மியூசிக் சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வச்சுருக்கணும். ஓகேங்களா? இசை பள்ளியிலிருந்து இது தொடர்புடைய துறையில் வந்து சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உதவி யானை பாகன் கேட்டகரியில் ரெண்டு வேக்கன்சிஸ் இருக்குது. சேலரி பதினோராயிரத்து அறநூறு முப்பத்தாறாயிரத்தி எட்நூறு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். அதோட யானைக்கு பயிற்சி அளித்து கட்டுப்படுத்தி வழிநடத்தும் திறன் யானை திறன் இருக்கணும். அதோட யானைக்கு கட்டளையிட்டு கட்டுப்படுத்துவதற்கான மொழியுமே பேசும் திறன் அந்த யானை பாகனுக்கு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரெண்டு வேக்கன்சிஸ் இருக்குது. ஸோ இன்ட்ரெஸ்டடாக இருக்கவங்க இந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிச்சுக்கிங்க. நெக்ஸ்ட்டு சலவையாளர் கேட்டகரியில் ஒரு வேக்கன்சிஸ். நெக்ஸ்ட்டு கூட்டுபவரில் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஆறு வேக்கன்சிஸ். ஒவ்வொரு எந்தெந்த கோயிலில் உங்களுக்கு வேக்கன்சிஸ் இருக்குன்னு பிரித்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ சலவையாளர் போஸ்ட்டுக்கு பதினோராயிரத்து அறநூறு முப்பத்தாறாயிரத்தி ஐநூறு வரைக்கும் சேலரி இருக்கும். தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சாலே எலிஜிபிள் தான். அதேமாதிரி ஸ்வீப்பர் கூட்டுபவர் போஸ்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்துலேருந்து முப்பத்தோராயிரத்து ஐநூறு வரைக்கும் சேலரி. மொத்தம் ஆறு வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சாலே இந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. பொதுவான தகுதிகள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நல்லா தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். இந்து மதத்தை சேர்ந்தவராகவும் இறை நம்பிக்கை உடையவராகவும் இருக்கணும். பதினெட்டு நாற்பத்தஞ்சு வயதுக்குள்ளே இருக்கணும். ஒன்றுக்கு மேற்பட்ட பணியிடங்களுக்கு நீங்கள் விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்னா ஒவ்வொரு பணியிடத்துக்கும் தனித்தனியாக விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. முக்கியமாக அப்ளிகேஷனோடு சேர்த்து சென்ட் பண்ணுற ப்ரூஃப் காப்பீஸ் எல்லாமே அட்டஸ்டட் ஜெராக்ஸ் காப்பீஸாக இருக்கணும். அதே மாதிரி நீங்கள் எந்த இடத்துல வசிக்கிறீங்களோ உங்கள் வசிப்பிடத்துக்கு எல்லைக்குட்பட்ட காவல் நிலையத்தில் உங்கள் மேலே எந்த குற்றவியல் நடவடிக்கை எதுவும் இல்லை அப்படிங்கிற சர்டிஃபிகேட்டுமே நீங்கள் வாங்கி சப்மிட் பண்ணணும். நன்னடத்தை சான்றிதழ் ரெண்டு சான்றிதழ் அது எல்லாமே வந்து மறக்காமல் கரெக்டாக வந்து சப்மிட் பண்ணிடணும். ஓகேங்களா? ஸோ இந்த போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே ஷார்ட் லிஸ்ட்டு பண்ணி தகுதியான நபர்களுக்கு நேர்காணலுக்கான அழைப்பு அனுப்பப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்டர்வியூக்கு போகிறப்ப நீங்கள் ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த போஸ்ட்டுக்கு இந்த நோட்டிஃபிகேஷன் ரிலேட்டடாக அப்ளை பண்ணுறது ரிலேட்டடாக உங்களுக்கு இன்னும் ஏதாவது டவுட் இருக்குன்னா அலுவலக வேலை நேரங்களில் வந்து ஆஃபீஸில் போயிட்டு கேட்டு தெரிஞ்சுக்கிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கே கொடுத்துருக்க இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே ஒரு தடவை படித்து பார்த்துருங்க. இது ஒரு பர்மனெண்ட்டான தமிழ்நாடு கவர்மெண்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி தான். இந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க விண்ணப்பிச்சுக்கிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you so much and bye.